வணக்கம். All India Radio Chennai. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஒவ்வொரு துறை வளர்ச்சிக்கும் மின்சக்தி முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்யும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமான நிலையம் அமைக்க மத்திய அரசு தயாராக உள்ளது என்று சிவில் விமான போக்குவரத்துத்துறை இணை அமைச்சர் திரு வி.கே. சிங் கூறியுள்ளார். கிராமப்புறங்கள் தன்னிறைவு பெறும் வகையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட்டு வருவதாக மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். தில்லி சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, கஜகஸ்தானின் ஜிபெக் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் ஒவ்வொரு துறை வளர்ச்சிக்கும் மின்சக்தி முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மேற்குவங்க மாநிலம் கிருஷ்ணா நகரில் 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், கடந்த 10 ஆண்டுகளில் பொருளாதார ரீதியாக பின்தங்கியிருந்த மாநிலங்களை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்ல மத்திய அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக கூறினார். மேற்கு வங்கத்தில் பொருளாதார வளர்ச்சி காரணமாக புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டின் கிழக்கு நுழைவாயிலாக அமைந்துள்ள மேற்குவங்க மாநிலத்தின் உட்கட்டமைப்பு, குறிப்பாக சாலை வசதி, ரயில்வே மற்றும் நீர்வழிச் சாலைகளையும் வான்வழி போக்குவரத்தையும் மேம்படுத்துவதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருவதாக அவர் கூறினார். அம்மாநிலத்தில் 2 அனல் மின் திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைத்தார். எதிர்காலத்தில் எரிசக்தி தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும் வகையில் சுயசார்பு நிலையை எட்டுவதற்கு தேவையான உதவிகள் செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். ரகுநாதபூர் அனல்மின் திட்டத்தை 11,000 கோடி ரூபாய் முதலீட்டில் செயல்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேற்குவங்க மாநிலத்தில் 940 கோடி ரூபாய் மதிப்பிலான 4 ரயில் திட்டங்களையும் திரு நரேந்திர மோடி நாட்டிற்கு அர்ப்பணித்தார். கிருஷ்ணா நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர், மாநிலத்தில் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி செயல்படுத்தி வரும் அனைத்து திட்டங்களிலும் ஊழல் மலிந்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட போலி பணி ஆணைகள் வழங்கப்பட்டு முறைகேடு நடந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். வரும் மக்களவைத் தேர்தலில் மேற்குவங்க மாநிலத்தில் உள்ள 42 தொகுதிகளிலும் பிஜேபி வெற்றி பெற ஆதரவு அளிக்க வேண்டும் என்றும் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் முக்கிய பங்களித்து வருவதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று அனைத்து மாநிலங்களிலும் உள்ள நகர்ப்புற வங்கிகளை ஒருங்கிணைக்கும் தேசிய நகர்ப்புற கூட்டுறவு நிதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தை தொடங்கி வைத்து பேசிய அவர், வங்கித்துறையில் உள்ள போட்டிகளை எதிர்கொள்ளும் வகையில் கூட்டுறவு வங்கிகளை நவீனமாக்கவும் விரிவுபடுத்தவும் முயற்சி எடுக்கப்பட வேண்டும் என்று தெரிவித்தார். அனைத்து நகர்ப்புறங்களிலும் கூட்டுறவு வங்கிகள் இருப்பதை புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள கூட்டுறவு நிதி வளர்ச்சிக் கழகம் உறுதி செய்யும் என்று கூறினார். கூட்டுறவு இயக்கத்தை நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கும் விரிவுபடுத்த வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தினார்.
நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் சிறப்பாக செயல்பட்டு முதலீட்டுக் கடனை ஓராண்டுக்குள் திருப்பிச் செலுத்தும் இலக்கை எட்ட வேண்டும் என்று அவர் கூறினார். இதனால் நிதிக் கழகத்தின் நம்பிக்கையை பெறுவதோடு மட்டுமின்றி தங்குதடையற்ற பணப்புழக்கத்திற்கும் வழிவகுக்கும் என்று அமைச்சர் தெரிவித்தார். சுயசார்பு இந்தியாவை மற்றொரு அடையாளமாக நகர்ப்புற தேசிய கூட்டுறவு நிதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் அமைந்துள்ளதாகவும் திரு அமித் ஷா குறிப்பிட்டார். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்யும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடந்த 3 நாட்களாக மக்களவைத் தேர்தலுக்கான ஆயத்தப் பணிகள் குறித்து ஆய்வு செய்து வரும் தலைமை தேர்தல் ஆணையர் லக்னோவில் இன்று செய்தியாளர்களிடம் பேசினார். மக்களவைத் தேர்தலை வெளிப்படைத்தன்மையுடன் நடத்த வேண்டும் என்றும் எந்தவொரு கட்சியையும் சார்ந்திருக்கும் வகையில் நடைபெறக்கூடாது என்றும் அதிகாரிகளுக்கு தாம் உத்தரவிட்டிருப்பதாக தெரிவித்தார். 100% வாக்களிப்பதை உறுதி செய்யும் இலக்கோடு வாக்காளர் விழிப்புணர்வு முகாம்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். தேர்தல் செலவினங்கள் முறையாக கணக்கில் வைக்கப்பட வேண்டும் என்றும் காசோலையாகவோ மின்னணு பண பரிவர்த்தனையாகவோ தேர்தல் செலவுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். வாக்குப்பதிவு எந்திரங்கள் அரசு வாகனங்கள் மூலமாகவே கொண்டு செல்லப்பட வேண்டும் என அனைத்து அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தியுள்ளதாகவும் தலைமை தேர்தல் ஆணையர் தெரிவித்தார். தேர்தல் பணியில் ஈடுபடும் அதிகாரிகளும் காவல்துறையினரும் பாரபட்சமில்லாமல் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். 85 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வீட்டிலிருந்தே வாக்களிக்க வசதி செய்து தரப்படும் என்றும் திரு ராஜீவ்குமார் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மக்களவைத் தேர்தல் 2024 சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் மக்களவைத் தொகுதிகள் குறித்த கண்ணோட்டம். மக்களவைத் தொகுதிகள் குறித்த விவரங்களை முழுமையாக வழங்கும் இந்த நிகழ்ச்சி இரவு மணி 8:05 முதல் 8:20 வரை நாள்தோறும் இதே அலைவரிசையில் ஒலிபரப்பாகிறது. உங்கள் தொகுதி குறித்த விவரங்களை அறிந்து கொள்ள உதவும் இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமான நிலையம் அமைக்க மத்திய அரசு தயாராக இருப்பதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை இணை அமைச்சர் திரு வி.கே. சிங் தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக கன்னியாகுமரி வந்துள்ள அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், விமான நிலையம் அமைப்பதற்கான இடத்தை தமிழக அரசு தேர்வு செய்யவோ அதற்கான சர்வே பணிகளை மேற்கொள்ளவோ இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மாநில அரசு ஒத்துழைத்தால் விமான நிலையம் அமைப்பதில் எந்தவிதமான பிரச்சினையும் இல்லை என்றும் திரு வி.கே. சிங் தெரிவித்தார். கிராமப்புறங்கள் தன்னிறைவு பெறும் வகையில் மாநில அரசு அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கி வருவதாக மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், ஒவ்வொரு ஊராட்சியிலும் மக்கள் நலனுக்கான அடிப்படை தேவைகளை அரசு பூர்த்தி செய்து வருவதாக கூறினார். வாடகை கட்டிடங்களில் இயங்கி வந்த ரேஷன் கடைகளுக்கு புதிய கட்டிடங்கள் மற்றும் பழுதடைந்த ஊராட்சி மன்ற கட்டிடங்களை சீரமைத்து மக்கள் சேவையில் தொய்வில்லா நிலை உருவாக்கப்பட்டு வருவதாக திரு ராமச்சந்திரன் தெரிவித்தார்.
தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் தொகுதிப் பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை இணக்கமாகவே நடைபெற்று வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விரைவில் தொகுதிப் பங்கீடு குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறினார். இதனிடையே திமுகவின் தொகுதி உடன்பாடு தொடர்பாக மனிதநேய மக்கள் கட்சியும் தமிழக வாழ்வுரிமைக் கட்சியும் இன்று சென்னையில் பேச்சுவார்த்தை நடத்தின. இந்நிலையில் பிஜேபி தமிழ் மாநில காங்கிரஸ் இடையேயான தொகுதி உடன்பாடு தொடர்பான பேச்சுவார்த்தையும் இன்று சென்னையில் நடைபெற்றது. மாவட்டச் செய்திகள். கோவையில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ள வாலாங்குளத்தை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராமச்சந்திரன் இன்று ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் குப்பநத்தம் அணையிலிருந்து பாசனத்திற்காக இன்று தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங்கிராஸ் பூமாலை வணிக வளாகத்தில் மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் சிறுதானிய உணவு அங்காடியை ஆட்சியர் மு. அருணா இன்று திறந்து வைத்தார். நெல்லை மாநகர பகுதியிலிருந்து தாமிரபரணி ஆற்றில் கலக்கும் கழிவுநீரை தடுப்பதற்கு 660 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக ஆட்சியர் திரு கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். மாமல்லபுரத்திற்கு ஆந்திராவிலிருந்து சுற்றுலா வந்த கல்லூரி மாணவர்கள் கடலில் குளித்துக் கொண்டிருந்தபோது எதிர்பாராத விதமாக 10 பேர் இழுத்துச் செல்லப்பட்டனர். கடலோர காவல்படை மற்றும் மீனவர்கள் உதவியுடன் அதில் 6 பேர் மீட்கப்பட்டனர். ஒருவர் உயிரிழந்தார். 4 பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்ட நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்தில் குழந்தை தொழிலாளர்கள் பணிபுரிவது கண்டறியப்பட்டால் புகார் தெரிவிக்கலாம் என ஆட்சியர் திருமதி ஆஷா அஜித் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். தில்லி சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, கஜகஸ்தானின் ஜிபெக் இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-2 என்ற செட் கணக்கில் ஸ்வீடனின் கபாஜ் அவார்ட், லித்துவேனியாவின் ஜஸ்டினா இணையை வென்றது. உலக ஒலிம்பிக் தகுதிச்சுற்று குத்துச்சண்டை போட்டி இத்தாலியின் பஸ்டோ அரிசிசோவில் இன்று தொடங்கியது. வரும் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் சிவ தபா, ஜாஸ்மின் உட்பட 9 பேர் பங்கேற்கின்றனர். நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீநிதி நாராயணன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் திரேன் ஐயப்பன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் பெங்களூரு இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் ஒவ்வொரு துறை வளர்ச்சிக்கும் மின்சக்தி முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெறுவதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்யும் என்று தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் விமான நிலையம் அமைக்க மத்திய அரசு தயாராக உள்ளது என்று சிவில் விமான போக்குவரத்துத்துறை இணை அமைச்சர் திரு வி.கே. சிங் கூறியுள்ளார்.
கிராமப்புறங்கள் தன்னிறைவு பெறும் வகையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட்டு வருவதாக மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். தில்லி சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியின் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, கஜகஸ்தானின் ஜிபெக் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.